ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஃபைனல் மேட்சை வந்து ஒரு kabadi மேட்ச். ஏன்னா வந்ததுலேருந்து அடிச்சுட்டு சாவறாங்க ரெண்டு டீமும். அதனால இந்த டீமில் கோத்து விட்டுலான்னு இருக்கோம். ஆனால் இந்த டீமை பாருங்க எப்படி இருக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன், இவங்க எல்லாம் பார்க்க மனுஷங்க தான், ஓகேங்களா?
ம், ஓரளவுக்கு இருக்காங்க. ஆ.
இப்ப மனுஷங்களுக்கும் இந்த மாதிரி காட்டு கொரில்லாவுக்கு நடக்குதா?
அந்த டீம்ல கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டு வந்த மாதிரி 4 பேர் இருக்காங்க.
ம், இல்ல இல்ல இல்ல, நீங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் யோசிக்கிறீங்க.
பாருங்க. அக்கா அக்கா சைலண்ட்டுக்கா.
இதெல்லாம் யாருன்னு தெரியுமா தெரியாதா? ரியல் கொரில்லா
ஏங்க இவரெல்லாம் kabadi ஆடுறவர்லாங்க, இந்த ஆள் WWF ஆடுறவருங்க, இவரே கூட்டு வந்தீங்க.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்? டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற?
மார்க் ஹென்றி,
அக்களை தூக்காம ஆடியா, தூக்குனால குப்புடு வீசுது.
சீம பன்றி. சரி, அடுத்து ஒரு ஆளுங்க வாங்க. இது இங்க பாருங்க, காலையில இருந்து இது பண்ற சேட்டை இருக்கு.
அக்கா சைலண்ட்கா சைலண்ட்.
அமைதியா இருப்பா. நீ ப்ரூஸ்லியா இல்ல வெறும் இல்லையான்னு கொஞ்ச நேரம் கழிச்சு தெரியும், சரியா?
ஓகே,
சரி, இப்ப இவங்க கூட எப்படி இவங்க மோதுவாங்க?
இந்த பக்கம் ஒரு டீம் பக்காவா இருக்கு. ரெண்டு லேடிஸ் இருக்காங்க இந்த பக்கம்.
ம்
இப்போ இந்த பக்கம் நிறைய லேடிஸ் இருக்காங்க.
ம்
காப்பாளர் ஒருத்தர் தான் இருக்காரு, ஜென்ஸ்ன்னு பார்த்தா ஒருத்தர் இருக்காரு.
அவர் என்னைக்குமே பெண்கள் காப்பாளருங்க.
ஆமா, ஒருத்தர் இருக்காரு.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காட்டு வாங்கலாண்ணா.
ஆண் சிங்கம் பாதுகாப்புல பெண் சிங்கம் எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கு. உங்க மனசோ அளவாயிர வயசு, கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க. அந்த பக்கமா போங்க.
இந்த பக்கம் கர்ப்பமான காண்டாமிருகம் ஒன்று இருக்கு. ஓகே, அப்படியே போக போறோம்.
சரி, ஒரு டாஸை போட்டு விட்டுருவோமா அவங்களுக்கு? முதல் ரைடு யாரு போறாங்கன்னு? எப்பா ஒரு ரூபா சில்லறை காசு கொடுங்க. சரி, டீம் கேப்டன் ஒரு ஸ்டெப் பேக் ஃப்ரண்ட். தம்பி வாங்க. அப்படியே பண்ணுது தம்பி.
ரெடியா?
என்ன தலைவா பூவா? கொஞ்சம் பேக்ல இல்லைங்க. டீம் கேப்டன் மட்டும்தான் அலௌடு, இல்லைன்னா ஆட்டத்தோட தூக்கிடுவேன்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும், பூவே விழுகட்டும்.
செருப்பு பிடிக்குமா?
Ready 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 ready. போட போறேன் போட
அதுவும்
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
செல்போனை மூஞ்சுக்கு நேர காட்டி காட்டி என்னமோ பண்றான்.
என்ன கொலை பண்ணிடுவியா?
ஹலோ பிரதர், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க.
S,
செல்போனை வச்சு என்ன பண்றீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
போறேன் போட போறேன்.
சைலண்டா இருக்காங்க. யாரு நீங்க? பேட்டிங்கு kabadi.
தலை உழுது ரைடை சூஸ் பண்ணிக்கிறது சாதனாக்கா. வாங்க, கேமை ஸ்டார்ட் பண்ணுவோம். தலை வேற மாதிரி பண்ணிருக்கணும்.
அக்கா நீ ஏன் போறியாக்கா? அக்கா நீ பெரிய பலமான ஆளுக்கா, தாங்க மாட்டாங்கக்கா, சொன்னா கேளு. அக்கா நீ போனா அவங்க தோத்துருவாங்கக்கா. என்னமா சொல்றா? சரி போக்கா, நீ தான் போன, போ போ போ.
Come on come on.
ஏழு கொண்டு
கமான்க்கா, கமான்க்கா. Come on aunty, come on aunty, aunty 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 aunty.
Running பிறந்தவன் போல இருக்கு. உடனே உசுர பழைய வச்சு போனேன். போனவன் அவனுக்கு முன்னால நான் போய் ஒரு அடி குப்புற வந்துட்டேன். ஸ்பீடு பிரேக்கர் நினைச்சிட்டு ஆட்டோக்காரன் இப்படி ஏறிட்டான். பாரு டயரோட தடத்தை.
தள்ளிட்டாரே.
லாபகரமாக கவி பிடித்தது நம் டைனோசர்.
அவரும் சிரித்த கருப்பு குட்டி.
அக்கா
வெளியே வந்துட்டாரு. அவங்க தலை நீ ரெண்டு வந்தீங்க, நானும் வந்தா நீயும் வந்த. போடா.
Hello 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 hello.
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்டாடுங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். நான் சாப்பிட்டேன். எல்லா கொட்டி அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிடுறேன்.
ரெண்டு பேரும் தான் வெளில வந்தாங்க.
ரெண்டு பேருமே வெளியே.
ரெண்டு பேரும் தான் வெளில வந்தாங்க. கலை வா, கலை
கலை கலை நீங்க வாங்க. கலை வா வா வா
வா வா வா வா. kabadi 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 kabadi.
ஏய் ப்ரொபோஸ் பண்ண போலையா?
அந்த ஆளு ஏன் பூவால எடுத்துட்டு போறான்?
அவனுக்கு பூனா ரொம்ப பிடிக்குங்க.
அவன் ஏதோ கேவலமான ஒரு ஐடியா வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? ஏசப்பா
அம்மா
இவங்கிட்ட இருந்து அவங்களை காப்பாத்து.
கமா வாய் மயிரை பார்த்து விட்டுறாதீங்க. Come on Kalai, come on come on Kalai. நான் நீங்க தான் பிடிக்கணும். அதை பிடிங்க பிடிங்க. கமான் கலை, உன் திறமையை காட்டு.
கலை kabadi சொல்லு, கலை kabadi சொல்லு, கலை கலை kabadi சொல்லு. ஏ மூச்சு விட்டாப்ல.
ஏய், ஏய்.
2-1. Right start. ஏன் ஆரம்பிச்சு எவ்வளவு நேரம் ஆகுங்க?
போட்டோம். முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி, அவ்வளவுதான். ஐயோ ஐயோ, முடிஞ்சா புடி, முடிஞ்சா போச்சு.
ஐயா 4-1, 4-1.
ஆளுக்கு ஒண்ணு. வா வா, பெண்களை பார்த்து
சரி பண்றதுக்கு இருக்கிறாப்ல நாம மணி வாங்க. இளங்கார்ச்சிலா என்னத்தை காட்டுதுன்னு பாத்துருவோம்.
இது விளையாட்டு, விளையாட்டா கூடாது.
போயா போயா என்ன என்ற 1 2 தெரியுமா தெரியாதா?
விளையாட்டா விளையாட்டா விளையாடணும், போடக்கூடாது.
பெண்கள் அணிய தீவிரமாக கோபத்துல இருக்க.
அவசரப்படாத ஆண்டி, ஆண்டி அவசரப்படாத
எப்ப நல்லா விளையாடுற மாதிரியே பில்டப் தராருப்பா. ஆனா போனஸ் பாயிண்ட்டுக்கே போக மாட்டாரு.
aunty aunty aunty, come on come on. ஏய், கையை பார்த்து பிடிக்கிறோம், கவனமா பிடி. ஓகே, இது நியாயமான பார்த்து பத்திரம்.
ஊரா வரையும் காட்டி பண்ணும்.
அது அந்த வைபோட போங்க.
நல்லா
Come on come on come on. பாத்து
வாங்க வாங்க வாங்க.
போக்கா போக்கா.
துணைக்கு யாரு வேணுமாக்கா? வேணாமா? சரிக்கா. இல்ல ரொம்ப பயப்படுறியா, அதுக்காக
அண்ணா, அந்த மைக்கு ஸ்பீக்கரை கொஞ்சம் ரெண்டு ஸ்பீக்கரை திருப்பி வைங்க, நான் கேட்க இது
கா போகா கா போகா. கிரிக்கெட் கிரிக்கெட் சொல்லுங்க. கிரிக்கெட்
ஸ்பீக்கரை திருப்பி வைங்க, கேட்க மாட்டேங்குது. ரெண்டு ஸ்பீக்கர் வைங்க.
கா வாலிபால் கா volleyball.
Come on come on aunty. ஐயோ ஐயோ ஆண்டி, ஆண்டி மோசம் ஆயிட்டி ஆண்டி. Super super.
Out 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 out.
அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு. கோடு இந்த சைடு இருக்கு, அந்த சைடு இருக்குன்னு நினைச்சு நீ அந்த சைடு போயிட்ட. உன்னை அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க.
கேமா கேமா எல்லாம் விளையாடணும்.
kabaddi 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 kabaddi
kabaddi kabaddi kabaddi. இன்னைக்குள்ள போயிருவீங்களா? எல்லாம் யோசிக்கிறாங்க, பிடிக்கிறது பிடிக்கலாமா வேணாமா, சண்டை இழுத்து விட்டுருவாங்களே. பார்த்து பார்த்து பார்த்து. அவ்வளவுதான், ஜாலியா விளையாடுங்க. Okay, come on, super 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 super, நல்ல முயற்சி.
பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபகரமான நிலையில் உள்ளது. ஊர் மானத்தை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன் திரு ஏகாதசி அவர்கள் இப்போது களமிறங்க போகிறார்.
என்ன அம்பிட்டு கிருன்னு இருக்காங்க, நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கிறாங்களோ.
வேண்டாம் இருக்கோம், வாங்கண்ணா வாங்க, கமாண்ணா கமாண்ணா, நீ ஒரு முடிவோட வந்திருக்குன்னு தெரியும் எனக்கு. ஐயோ ஐயோ, ஆஹா, ஆ மாட்டினோ, போடு. நீ அதெல்லாம் எதிர்பார்க்கறது எனக்கு தெரியும் தெரியும்.
ராஜகா.
ஆ ஆ
இப்ப பாரு,
ஆ.
ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டா அந்த இடத்தை தட்டி விட்டா.
ஓகே.
அண்ணா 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 வெளியே இந்த கேமுக்கு பேர் என்னண்ணே?
அண்ணா அண்ணா
இந்த கேம் அதாவது கருமா, அவங்க அவனை பிடிக்கல, நீயா போய் வெளில விழுந்துடுற பாரு. நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு, இந்த கேமுக்கு பேர் என்ன?
சாதனா போஸ் அடிச்சேன்.
நேரா போய் முட்டினா அப்படிதான் இருக்கும். போறப்ப சைன கழட்டி வாங்கிக்க வேண்டியதா.
come on come on come on
போடு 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 kabadi சீரு.
come on come on. அவ்வளவுதான்.
வா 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 வா.
ஐயோ ஐயோ ஐயோ, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ சூப்பர் சூப்பர்.
ஏய் ரெண்டு பேர்த்தையும் ஜெயிச்சிருக்கியா?
agalya is super.
வேற லெவலியா, வேற லெவலியா, வேற லெவலியா.
Super. வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி பிளேயர்ஸ்.
அந்த டைனோசர் டீமை போய் எங்கேயா தொங்க சொல்லியா?
டைனோசர் வந்து ஓச்சிட்டாங்க, லைட்டா ஜர்க் ஆயிட்டாங்க அவங்க, வேற ஒண்ணும் இல்ல.
சாதனாக்கா சாதனாக்கா இங்க இருங்க இருங்க இருங்க.
ஓகே.
இல்ல கேம் முடிஞ்சுண்ணே.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போடா போடா, வீடு போடா. போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா.
இதை போடியா வெளிய.